அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு இந்தியா முழுவதும் உள்ள வாகன ஓட்டிகளுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தியை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நெடுஞ்சாலை கட்டண விதிகளின்படி சுங்க கட்டணமானது ஒவ்வொரு ஆண்டும் மாற்றி அமைக்கப்படும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது குறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தேசிய நெடுஞ்சாலை கட்டண விதிகள் இரண்டாயிரத்தி எட்டு விதி ஐந்தின் படி சுங்க கட்டணமானது ஒவ்வொரு ஆண்டும் மாற்றி அமைக்கப்படுகிறது. அதன்படி கடந்த ஐந்து ஆண்டுகளில் பயனர் கட்டணமான விகிதங்களானது ஐந்து முறை மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் நிதியாண்டில் இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையத்தின் கீழ் செயல்படும் தேசிய நெடுஞ்சாலை கட்டண வசூலிப்பு இடங்களில் மொத்த கட்டணம் வசூலானது ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி பதினோரு கோடி ஆகும் எனவும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் நிதியாண்டு முதல் பயனர் கட்டண விதிகளின் சராசரி அதிகரிப்பானது இரண்டு புள்ளி ஐம்பத்தைந்தாக இருக்கும் எனவும், இதனால் முந்தைய வசூல் தொகையில் சுமார் ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் அதிகரிக்கலாம் எனவும் கூறியுள்ளது. மேலும் பாலங்கள் உட்பட அனைத்து தேசிய நெடுஞ்சாலை பராமரிப்பு பிரிவுகளின் பராமரிப்பு மற்றும் பழுது பார்ப்பை பொறுப்பான பராமரிப்பு முகமை மூலம் உறுதி செய்வதற்கான நடைமுறையை அமைச்சகம் உருவாக்கியுள்ளது எனவும், தேசிய நெடுஞ்சாலை பகுதிகளில் ஒப்பந்த பராமரிப்பு மூலம் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள அமைச்சகம் கொள்கை முடிவு எடுத்துள்ளது எனவும், இது செயல்திறன் அடிப்படையிலான பராமரிப்பு ஒப்பந்தம் அல்லது குறுகிய கால பராமரிப்பு ஒப்பந்தம் என இரண்டில் ஒன்று என தேசிய நெடுஞ்ச நெடுஞ்சாலைகளில் எந்த பிரிவும் பொறுப்பேற்கக்கூடிய ஒப்பந்த பராமரிப்பு முகமை இல்லாமல் இருக்கக்கூடாது எனவும், கடந்த ஆண்டில் தேசிய நெடுஞ்சாலைகளை பராமரிப்பதற்காக அமைச்சகமானது ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு கோடி ரூபாய் செலவுற்றது எனவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.